எம்ஜிஆர் ஜெயலலிதாவின் உண்மையான தொண்டர்கள் எந்த அணியில் இருந்தாலும் அவர்கள் திமுகவை வீழ்த்த ஓரணியில் திரள வேண்டும் என்று பாஜக மாநில தலைவர் மாற்றம் விவகாரத்தில் பாஜகவுக்கு யோசனை சொல்லக்கூடிய அவசியம் இல்லை என்றும் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார்.
அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் அனைவரும் அவர்கள் எந்த பெயரிலே இருந்தாலும் அனைவரும் ஓர் அணியில் திரண்டு திமுகவை வீழ்த்துவதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணியோடு கைகோர்க்க வேண்டும் என்பதுதான் எங்களது நிலைப்பாடு. அதனால்தான் நாங்கள் பாராளுமன்ற தேர்தல் போது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணியில நிபந்தனையற்ற ஆதரவு கொடுத்து அந்த நாங்கள் அவர்களுக்கு உறுதுணையாக நின்றோம். தொடர்ந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தீய சக்தி திமுகவை வீழ்த்துவதற்கு அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓர் அணியில் இணைய வேண்டும் என்ற கருத்திலே தான் நாங்கள் இருக்கிறோம். திரு அண்ணாமலை அவர்களோடு நான் பேசிய பொழுது இதை பற்றி அவர் எதுவும் சொல்லல. நாம் நேரில் சந்திக்கும் பொழுது பேசிக் கொள்ளலாம். ஏன்னா ஊடகத்தில் வர்ற செய்தியை பற்றி என்னை பொறுத்தவரை இந்த வருகின்ற செய்திகள் தகவல்கள் அடிப்படையில நாம் எதுவும் பதில் சொல்லக்கூடாது. இன்னும் ஒரு வாரத்துல உங்களுக்கு எல்லாம் தெரிந்துவிடும் என்று நினைக்கிறேன். அதனால வெயிட் பண்ணுவோம். அது எங்கள் கூட்டணி கட்சியாகிய பாரதிய ஜனதா கட்சி, அதன் மத்திய தலைமை எந்த ஒரு முடிவையும் தீவிர ஆலோசித்து தான் எடுப்பார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஏன்னா பல ஆண்டுகள் அவர்கள் பொறுத்து அரசியல் இயக்கம் நடத்தி தான் அவர்கள் மத்தியிலே ஆட்சிக்கு வந்தவர்கள். அதனால இதை போய் நம்ம அவங்களுக்கு யாரும் எந்த யோசனையும் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. உறுதியாக அவர்கள் இங்கு உள்ள தமிழ்நாட்டில் உள்ள நிலவுகிற எல்லா சூழ்நிலையும் பார்த்து தான் எந்த முடிவும் எடுப்பார்கள் என்று நான் நம்புகிறேன்.